Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கோதுமை மாவு வாழைப்பழம் இலை கொழுக்கட்டை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவு மிதமான தீ அல்லது குறைவான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப குறைவான தீயில நிதானமாக வறுத்தெடுத்துக்கோங்க. மாவு நல்லா வறுபட்டு வந்தால் தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். நல்ல வாசனை வருது. கையில் எடுத்து பார்க்கும்போது கையில் எடுக்க முடியாத அளவு சூடாக இருக்கணும். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். ரெண்டு கப் மாவு எடுத்திருந்தோம். ஒன்றரை கப் அளவு மண்டை வெல்லம், ஒரு கப் தண்ணி. ஒரு கப் மாவு எடுத்திருந்தீங்கன்னா முக்கால் கப் அளவு மண்டை வெல்லம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். பாகு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. சூடாக இருக்கும்போதே வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டினீங்கன்னா வடிகட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். மெட்டல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கணும். ரெண்டு நேந்திரன் பழம் கப்பளவில் ஒன்றரை கப் இருக்குது. மிக்சியில் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பழம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நேந்திரன் பழம் நல்லாயிருக்கும். பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நேந்திரன் பழம் வெந்து வரும்போது நல்ல ஒரு மஞ்சள் நிறத்துக்கு மாறி வரணும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நேந்திரன் பழம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இனி இதில் ஒரு கப் அளவு துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா மூணு ஏலக்காயை தட்டி கூட சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சுருந்தா பாகு சேர்த்துடலாம். சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மிதமான தீயில ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த கோதுமை மாவு சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா மாவும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவைக்கு கொதிக்க வச்ச தண்ணி பக்கத்தடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. எனக்கு ஒன்றே கால் கப் அளவு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு மாவெடுத்தீங்கன்னா மாவு கையில் ஒட்டாமல் வரும். மாவை வாழை இலையில எடுத்து வச்சிடலாம். இளம் வாழை இலையாக இருந்தால் மடக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சம் ஹார்டான வாழை இலையாக இருந்தால் லேசாக தீயில வாட்டி எடுத்துக்கோங்க. மடிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படியே மடித்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ரெண்டு சின்ன பீஸ் நேந்திரன் வாழைப்பழம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை. கண்டிப்பாக இது வைக்கணும்னு தேவையில்லை. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பிள்ளைங்க பார்த்த உடனே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க.
எல்லாமே மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி குறைவாக தான் வைக்க முடியும்னா கீழே ஒரு தட்டு வச்சதுக்கப்புறமா மேலே இன்னொரு தட்டு வச்சு எல்லாம் அடுக்கி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை வேகிறதுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகும். தண்ணி அதிகமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு ஆறு ஏழு நிமிஷம் அதிகமான தீ, அதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் பாத்திரத்தில் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். நம்ம மேலே சேர்த்துருந்த நாட்டு சர்க்கரை நல்லா உருகி ஜூஸியாக இருக்குது. பழமும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒன்று எடுத்து உடச்சி பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சேனலில் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நிறைய கொழுக்கட்டை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். Bella's Home Cooking கொழுக்கட்டை அப்பம் பிளேலிஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.